ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், டைம் சேஞ்ச் அலர்ட். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்ட்டாக டென் தேர்ட்டிக்கு போயிட்டு இருந்த லக்ஷ்மி கல்யாணம் சீரியல். இந்த சீரியல் டப்பிங் சீரியலாக இருந்தாலுமே நல்லபடியாக தான் அந்த டென் தேர்ட்டி ஸ்லாட்டில் டிஆர்பி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சடனாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்லேருந்து, அதாவது லாஸ்ட் மண்டேலேருந்து லாஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் சீரியலோடைய ரிப்பீட்ஸ் தான் வந்து டென் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆச்சு. ஒரிஜினல் வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவுமே தேர்ட்டி மினிட்ஸ் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இன்னையிலேருந்து, இந்த மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இனிமேல் five to six, evening five to six o'clock தான் லக்ஷ்மி கல்யாணமுடைய ஒரிஜினல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. ஸோ அதோடைய repeats maybe ten thirty to eleven தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. சடனாக ஏன் வந்து லேட் ப்ரைம் டைம்ல இருந்து இந்த இயர்லியர் ப்ரைம் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இந்த ஸ்லாட்டில் எந்த அளவுக்கு டிஆர்பியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கம்மிங் வீக் டிஆர்பி வந்துச்சுன்னா தான் நமக்குமே தெரியும். ஏன்னா இவ்வளோ நாளாக ஆஃப் அன் ஹவருக்கு இந்த ஈவினிங் ஸ்லாட்டில் போயிருந்துச்சு. ஸோ அதுக்கான டிஆர்பி கம்மிங் வீக் தேர்ஸ்டே வரும். அதுவுமே இன்னையிலேருந்து ஒன் ஹவருக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த சடன் டெசிஷன் ஏன் அப்படின்றதும் புரியல. இதுவே ஒரிஜினல் சீரியலாக இருந்தால் அதுக்கான ப்ரொமோவுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து டப்பிங் சீரியல் அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ரொமோவுமே இது ரிலேட்டடாக டெலிகாஸ்ட் ஆகலை. இங்கே யாராவது லக்ஷ்மி கல்யாணம் ஃபேன்ஸ் இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.